ஒவ்வொரு மாதத்தில் வரும் பௌர்ணமிக்கும் தனி சிறப்பு இருந்தாலும் கூட இந்த பங்குனி மாதத்தில் வரும் பௌர்ணமி எக்கச்சக்கமான விசேஷங்களை உள்ளடக்கி இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. அதிர்ஷ்டம் நம்மை தேடி வரணும் அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை பௌர்ணமி தினத்தில் மாலை ஆறு மணிக்கு மேலே செய்தாலே போதும், அதிர்ஷ்டம் தேடி வரும் அப்படிங்கிறது உண்மை. வணக்கம், நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலுக்குள்ள உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். பங்குனி மாத பௌர்ணமி மார்ச் இருபத்தி நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வருது. ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணிக்கு மேலே மறக்காமல் இந்த ஒரு விஷயத்தை செய்து அதிர்ஷ்டம் நம்மை தேடி வருவதற்கான அத்தனை வாய்ப்புகளையும் நம்ம தேடிக்கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் உண்மை. அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை நீங்கள் மிஸ்ஸே பண்ணாமல் பார்த்துடலாம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். பங்குனி மாதத்தில் வரும் பௌர்ணமி உத்திர நட்சத்திரமும் சேர்ந்து வர்றதுனால பங்குனி உத்திர நாள் அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம். பங்குனி உத்திர நன்னாளில்தான் மகாலட்சுமி தாயார், சாஸ்தா அப்படிங்கிற சொல்கிற ஐயப்பன், வள்ளி இவங்க போ இவங்க போன்ற தெய்வங்கள் அவதரித்தனர் அப்படிங்கிறதும் உண்மை. அதே போல் பங்குனி மாத பௌர்ணமி உத்திர நட்சத்திரமும் வரும் இந்த நாளில்தான் தெய்வங்களுக்கெல்லாம் திருக்கல்யாணம் நடந்தேறியது அப்படிங்கிறதும் உண்மை. பங்குனி மாத பௌர்ணமி இந்த வருடம் அப்படின்னு பார்த்தோன்னா மார்ச் இருபத்தி ஞா நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வருது. பௌர்ணமி திதி அப்படின்னு பார்த்தோன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு துவங்கி திங்கட்கிழமை மதியம் முடிவடைகுது. அன்னைக்கு திங்கட்கிழமை அன்னைக்கு காலை சிவபெருமான் கோவிலுக்கு சென்று சிவனுக்கு பால் அபிஷேகம், அது மட்டுமல்ல அர்ச்சனை செய்து வழிபடுவது கூடுதல் சிறப்பாகவே பார்க்கப்படுது. ஆனால் பௌர்ணமி திதி அப்படிங்கிறது ஞாயிற்றுக்கிழமை துவங்கிறதுனால ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மாலை ஆறு மணிக்கு இந்த ஒரு விஷயத்தை வீட்டில் செய்வதன் மூலம் அதிர்ஷ்டம் தேடி வரும் அப்படிங்கிறது உண்மை. பங்குனி மாத பௌர்ணமி அன்னைக்கு தான் மகாலட்சுமி தாயார் அவதரித்த தினம் அப்படிங்கிறதுனால ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மாலை சந்திரனை வழிபட்ட பிறகு ஆறு மணிக்கு மேலே மகாலட்சுமி தாயாரை நினைத்து வீட்டில் நெய் விளக்கேற்றி நெய் தீபமேற்றி வழிபடுவது அப்படிங்கிறது ரெட்டிப்பு பலனை நமக்கு பெற்றுத்தரும், சகல ஐஸ்வர்யத்தையும் நமக்கு பெற்றுத்தரும் அப்படிங்கிறது உண்மை. அது மட்டுமல்ல, இந்த ஒரு விஷயத்த கோவிலுக்கு போய் செய்ய முடியறவங்க தாராளமாக மகாலட்சுமி தாயாருக்கு முன்பாக நெய் தீபமேற்றி வழிபடலாம். அப்படி கோவிலுக்கு போக முடியலையே அப்படின்னு வருத்தப்படுறவங்க வீட்டில் இருக்கும் அம்பாளுக்கு முன்பாக இந்த நெய் தீபமேற்றி அம்பாளுக்கு பிடித்த நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கலோ பால் பாயாசமோ ஏதாவது செய்து அம்பாளுக்கு நைவேத்தியமாக வைத்து வழிபடலாம். இப்படி செய்வதன் மூலம் நம் வாழ்வில் அதிர்ஷ்டம் கிடைக்கப்பெற்று சகல சௌபாக்கியத்தோடு சகலவிதமான செல்வங்களையும் பெற்று வாழ்வில் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.